கண்டி தந்தாலும் ஆயிரம் கோயிலில் அழுது நின்னாலும் நான் செய்த பாவம் போகும்மா ஹாய் வணக்கம் வணக்கம் ஓகே இன்றைக்கி இது ஸ்பெஷல் டே ஆகும்னு சொல்லி உங்களுக்காக கொஞ்சம் கிஃப்ட் எல்லாம் கொடுத்து விட்டுருக்காங்க இப்போ என்ன விசேஷம் பர்த்டே ஓகே எத்தனை அது பர்த்டே ஓகே அப்போ என்ன ஸ்கூலா படிக்கிறீங்களா என்ன படிக்கிறீங்க கிரேட் நைனா ஆ ஓகே ஓகே அப்போ இதெல்லாம் யார் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து விட்டுருப்பாங்கன்ற ஏதாச்சும் ஐடியா இருக்கா அம்மாவா எங்கே இருக்கிறாங்க அவங்க அந்த பேர்ல வேற இல்லையே யார் சொல்றவங்க பிணால இந்த செய்தி எல்ல அவங்க வேற யாருக்கும் விஷயம் இல்ல இல்ல அவங்க இல்ல ஏன் நிங்க இவங்க யாரு அம்மா அப்ப அவங்க கொடுத்து உட்கார மாட்டாங்களோ அம்மா மூணு பேர்ல தான் அப்ப வேற ரிலேட்டிவ்ல யாருமே இல்லையா ஷัวரா கூட உறவுக்கு யாருமே இல்லை விஷ் யாரும் இல்லை இப்படியெல்லாம் அப்படிதான் விஷ் பண்ண மாட்டாங்க திடீர் ரெண்டு பார்த்தா சப்ரைஸாக அப்படி வந்து சோதரியே சரி ஓகே வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா அது மட்டும் இன்னொரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது அது என்ன இருக்கும் ஒரு சொல்லுங்க இருக்கலாம்

Oke, okay, apa Cake kan penuh, Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear. Happy birthday to you. Hmm. Biar gue pasti kurang beri nih. அம்மாமாக்கா என்னண்டா ஆஸ்திரேலியாவில் இருக்கிறேன்றீங்க ஃப்ரெண்ட் கொடுப்பீங்க அப்படி அண்ணா நான் யாரண்டு இன்னும் சொல்லவே இல்லையே கொடுத்து விட்டா அது யாரண்டு அவங்க தானே ஷுவரா இப்போ அம்மா இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தா அவங்க மனசு உடைய போகுது போல போட போகிறாங்க அவ்வளோ பேர் தான் அதுல சரியா நான் சொல்லணும் தானே யாரு அதுல யாரா இருக்கும் இது இதுல தெரியும் தான் ஓகே நீங்க சொன்ன மாதிரி தான் அம்மா தான் ஹாப்பி தானே அவங்களுக்கு என்ன சொல்லிவிடப்ப போறீங்க

अम्मा काल में विश करने करी अम्मा कट नहीं है विश करने ले अबे इन द विश ओके खाने में लटी की पद्मा ओके ओके अब ना वलन से फैमिली फोटो